ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாரு பார்த்தீங்கன்னா ஸ்தாபத்ர பைரவர். ஸ்தாபத்ர அப்படின்னு என்னன்னா நிலைத்தன்மை கொண்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்க வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் அப்படியே கேட் ஆன் the வால் சொல்லுவாங்களா, பூனை மதில் மேலே உட்காந்த மாதிரி இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா, இல்லை வந்து குழப்பமா இருக்கு, சில விஷயங்கள்ல எனக்கு முடிவுகள் எடுக்க முடியல, எந்த விஷயத்துலயும் எனக்கு முடிவுகள் எடுக்க முடியல அப்படின்றவங்க இந்த பைரவரை வணங்கணும். சரிங்களா? ஸ்தாபத்ர பைரவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு தெளிவான வாழ்க்கை வழியை காட்டுவாரு. மனம் வந்து நிலை பெற்றும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தாட்ஸ் இருக்கும். அவ்வளோ தாட்ஸ் தேவை கிடையாது. நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா முடிச்சிடணும், அதுக்கு அடுத்த அடுத்த விஷயம் போகணும். அந்த நிலைத்தன்மை நிறைய பேருக்கு இருக்காது. இந்த பைரவர் வந்து மனத்தை சார்ந்தவர், மனத்துக்கு ரொம்ப தெளிவு கொடுக்கக்கூடியவர் இந்த பைரவர். நீங்க வந்து ஒரு செயல் செய்றீங்க, அது வந்து ரொம்ப பல காலமா இழுத்துடிச்சுக்கிட்டே போகுது, ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கு, இல்லைன்னா வந்து பொருள் செல்வம் வந்து வருது ஆனா நிலைத்து நிற்க மாட்டேங்குது, ஒரு up and down up and டவுன்லயே இருக்கு. நம்ம ஒரு நாள் பார்த்தா சூப்பரா அவ்வளோ செல்வம் இருக்கு, இன்னொரு நாள் பார்த்தா அப்படியே கீழே இறங்கிடுது. இந்த மாதிரி நிறைய முன்னேற்றங்கள்ல தடை, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பைரவரை நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே நிலை நிறுத்திடுவார். என்னன்னா ஸ்டெபிளைஸ் பண்ணிடுவார். ஸ்டெபிளைஸ்னா ஒரு அதாவது என்னன்னா நிலை நிறுத்துவது. உங்களுக்கு பணம் வருதா, ஓகே, அது அப்படியே ஸ்டெபிளைஸ்டா மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய நிறைய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கொரோனா டைம்ல கூட சில நிறுவனங்கள் அப்படியே அப்படியே ஸ்ட்ரைட்டா நின்னுச்சு. அது என்னன்னா இந்த பைரவரோட அருள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க நிலைத்தன்மையோட இருக்கணும்னா இந்த பைரவர் கும்பிடணும். இந்த பைரவரோட மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் ஸ்தாபத்ர பைரவாய நமக அப்படின்னு சொல்றாங்க. இதை 11 முறை சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.